சுப காரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம் காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசியில வர்றதுதான் வைகாசி மாசம் சூரிய பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது இடம் என்ன இடம் வருமானத்துக்கு இடம் அந்த இடத்த சூரிய பகவான் வர்றாரு வருமானத்துக்கு உள்ள மாசம் வைகாசி மாசம் சொல்றாங்க ஏன்னா இந்த மாசத்துல யாரு அங்க ஆட்சியா இருப்பார் சுக்கர பகவான் ஆட்சியா உட்கார்ந்து அப்ப இது மகாலட்சுமிக்கு உகந்த கடாட்சகம் உள்ள மாதம்தான் இந்த வைகாசி மாசத்தை சொல்றாங்க ஏன்னா அது அந்த அதிபதி யாரு சுக்கர பகவான் அப்ப சுக்கரனுடைய அதிபதி யாரு மகாலட்சுமி அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல இந்த மாசத்துல எல்லாருமே பாருங்க எல்லா சுபகாரியம் பண்ணுவாங்க வீடு கிரக பிரசம் திருமணம் பண்றவங்க எல்லாமே இந்த மாசத்துல ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க இந்த மாசல எது பண்ணாலும் ஒரே நிலையா நிக்கும் எல்லாம் ஒரே நிலையா இந்த மாசத்துல எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லதான் நடக்குங்கிறாங்க அதான் வைகாசி மாசம் இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷம் மட்டும்தாங்க வைகாசி விசாக விசாகம் சொல்லுவாங்க வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திரங்கிறது முருக பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கிறாங்க எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமான போய் வழிபாடு பண்றது இந்த வைகாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப உகந்தது முருகனுடைய அருள் கிடைக்கும் உங்க குடும்பத்துல ஒரு தெய்வ கடாட்சம் கிடைக்கும் எல்லாருமே முடிஞ்ச வைகாசி விசாகத்துல நாலு பேருக்கு உணவு தானங்கள் கொடுங்க எல்லாமே உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும் இந்த மாசத்துல இந்த மாசத்துல எது பண்ணாலும் அன்னதானம் பண்ணா உங்களுக்கு எல்லாமே அற்புதமா கிடைக்குங்க இந்த மாசத்துல இந்த அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது எப்ப வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதி வரை அக்னி கொளுத்துது பாருங்க ஒரு மனிதனுக்கு இது நிவர்த்தி ஆகுது மெயினா இந்த அக்னி எந்த ஒரு விஷயத்திலயுமே பாருங்க கொஞ்சம் பார்த்துதான் பண்ணுவாங்க இந்த நட்சத்திரத்துல மட்டும் விவசாய பணிகளுக்கு சொல்றேன் மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல எல்லாமே யோகமா இருக்கு மூர்த்தம் பார்ப்போம் சூப்பர் மூர்த்தம் எடுத்தவன வளர்புறை மூர்த்தம் தான் வைகாசி மாசத்துல கரெக்டா ஆறாம் தேதி சூப்பர் மூர்த்தம் ஒரு திருமணத்துக்கு வளர்பிறை மூர்த்தம் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு மூர்த்தம் நல்ல ஒரு மூர்த்தத்தை பார்க்கக்கூடிய மாத்தம் தான் வைகாசி மாசத்துல ஆறாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது அடுத்து வைகாசி மாதம் பதிமூணாம் தேதியும் இதுவும் மூர்த்தம் தான் இதுவும் சூப்பர் மூர்த்தம் ஆனா தேய்பிரை மூர்த்தம் வைகாசி மாசத்துல அடுத்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாசம் கரெக்டா இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மூர்த்தம் வருது பாருங்க அதுவும் ஞாயிற்றுக்கிழமை எல்லா மூர்த்தமும் பாருங்க வைகாசி மாதம் இருபதாம் ஒரு சூப்பர் மூர்த்தம் வருது அடுத்து வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி இது வளர்ப்பிரை மூர்த்தங்க இது மெயின மீன வளர்பிறை மூர்த்தங்கிறது அதுவும் தான் வருது ரெண்டு நாலு நாலு மூர்த்தங்கள் பாருங்க எல்லாமே சண்டே ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க அதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி திங்கக்கிழமை ஒரு சுபமூர்த்தம் வருது திங்கக்கிழமை அதுவும் ஒரு வளர்பிறை மூர்த்தமாக வருது அடுத்து முப்பதாம் தேதி புதன்கிழமையில ஒரு மூர்த்தம் கடைசி மூர்த்தம் இதுவும் நல்ல ஒரு அனுகூலம் உள்ள மூர்த்தம் தான் இதுதான் இந்த மாசத்துல உள்ள மாசத்துல ஒரு மூர்த்த காலங்கள் இந்த மூர்த்த காலத்துல எல்லா சுபகாரியம் பண்ணுங்க வீட்டுல ஒரு சுபிச்சம் கிடைக்கும் இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரங்க எது சம்பந்தமாக இந்த வைகாசி மாசம் ஒரு யோகமான நாள பார்க்க போறோம் நம்ம பார்ப்போம் இப்ப வீடியோக்குள்ள பண்பாரு இந்த ரிஷபராசி என்பர்களே பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி பாருங்க உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷபந்தான் உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரங்க கடுமையாக உழைப்பாங்க அதாவது ரிஷபத்தோடைய வாகனத்தை கொடுத்திருக்காங்க காலையுடைய உருவத்தை வாகனத்தை கொடுத்திருக்காங்க அப்ப உழைக்கக்கூடிய திறமை ரிஷபத்திட்ட இருக்குது அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க அதாங்க ரிஷபம் அனாவசியமா செலவு பண்ண மாட்டாங்க ஏன்னா அது இரண்டாவது வீடுங்கிறாங்க குடும்பம் குடும்பம் மேல நிறைய அக்கறை எடுக்கக்கூடிய ராசி இந்த ராசியை சொல்றாங்க தன்னுடைய தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய குணம் ராசி யாரு பிறந்தாலும் கண்டிப்பா இருக்கும் டக்குன்னு ஒருத்தர் டக்குன்னு வார்த்தையை வச்சிட மாட்டார் ஆனா கொடுத்த வாக்க காப்பாற்றக்கூடிய கெப்பாசிட்டி ரிஷபம் தான் ஒரு பேச்சு சொல்லிட்டாரா அந்த பின் பின்வாங்க மாட்டார் முன் வச்ச கால பின் வைக்காத நபர்கள் ரிஷபராசிக்காரங்க ஏன்னா ஒரே நிலையா நிப்பாங்க எனக்கு இதுதான் வேணும் இது எனக்கு இது வாங்கி குடு ஏன்னா எனக்கு வேணாம் அந்த பொருளை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவாரதாங்க ரிஷபம் ஏன்னா இது ஸ்திர ராசி ஒரே நிலையா நிக்க கூடிய ராசி இந்த ரிஷப ரிஷபராசி தன்மானத்தோட வாழக்கூடிய ராசி நல்லா பாத்துக்கணும் எப்படி இருப்பாங்க நல்ல தன்மானம் பயங்கரமா இருக்கும் இவங்கள மதிச்சாதான் இவங்க மத்தவங்களை மதிப்பாங்க அந்த குணமும் ரிஷபத்து கிட்ட உண்டுங்க உழைக்கிற குணம் தன்மானம் தைரியம் எல்லாமே ரிஷபத்துக்கிட்ட இருக்கும் பயங்கரமா கற்பனை இவங்க மாதிரி யாரும் கற்பனையும் பண்ண முடியாது உணவை ரசிச்சு ருசிச்சு சாப்பிடவும் முடியாது அந்த அளவுக்கு கலை அழகா இருக்கும் கலை சம்பந்தப்பட்ட எந்த வேலையில எந்த வேலையா இருந்தாலும் சரி ரிஷபராசி இறக்கி விடுங்களேன் உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க அது எந்த விஷயமா இருக்கட்டும் கலை சம்பந்தப்பட்ட விஷயத்த ஒரு கலையை ரசிக்கக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குதுங்க நீங்க இவங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்க வேணாம் ஒரு வேலையை பார்க்க சொல்லுங்க இந்த வேலையை கரெக்டா பார்த்து செய்வார் அப்படி குணம் இருக்கும் பயங்கரமா யோசிப்பார் கற்பனை பயங்கரமா இருக்கும் உணவு பிரியர் இவர் கையால சமையல் பண்ணாலும் நல்லதா இருக்கும் இவர்கிட்ட எந்த ஹோட்டல் நல்லா சாப்பாடுன்னு கேட்டு பாருங்க சொல்லுவாரு ஆமா இந்த ஹோட்டல் இப்படி இருக்கும் சாப்பாடு எப்படி எப்படி நம்ம சமைக்கணும்னா இதெல்லாம் தெளிவா இருக்கும் பயங்கரமா சிந்திப்பார் இதாங்க ரிஷ்யபாவம் எல்லாம் சொல்லுவாங்க என்ன சாப்பாடை பத்தியே பேசுறீங்கன்னு ஆனா ரிஷபங்கிறது பார்த்தோம்னா பொதுவாக அது சந்திரனுடைய ஆதிக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும் அவ்வளவுதான் வேற ஒண்ணு கிடையாது உணவு மேல நிறைய ஆர்வம் எடுத்துப்பாங்கன்னு அர்த்தம் ரிஷபராசிக்கரை உழைக்கக்கூடிய குணமும் இருக்கும் அப்படி கூட ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த வைகாசி மாதம் பொன்னான மாதம் எப்படியான ஒரு பொன் பொருள் யோகத்தை கொடுக்க போகுது இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம் எல்லாருமே வைகாசி வைகாசி மாசம் எப்ப வரும் எப்ப வரும்னு ரொம்ப வெயிட் இருப்பாங்க நமக்கு ஏதாச்சும் ஒரு நல்லது நடக்குமா நல்லது நடக்காதுன்னு சொல்லி ரொம்ப ஒரு திங்கிக்கலயே இருப்பாங்க வைகாசி மாசத்துல எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய மாசமே வைகாசி மாசம் தான் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம் சொல்றாங்க சித்திர மாசத்துல எந்த காரியம் நீங்க பண்ண மாட்டீங்க வைகாசி மாசம் வந்ததான் எல்லாருமே இது பண்ணலாமா அது பண்ணலாமா இது பண்ணலாம் சொல்லி மைண்ட் திங் ஓட ஆரம்பிச்சிடும் ஏன்னா கால புருஷனுக்கு இரண்டாவது மாசங்கிறாங்க கால புருஷனுக்கு இரண்டாவது மாசங்க வைகாசி மாசம் ரெண்டு நாள் வருமானம் வரக்கூடிய மாசம் வைகாசில அதனால தொழில் தொடங்கினாலும் சரி வீடு கட்டாலும் சரி இடம் வாங்கினாலும் சரி பூமி வாங்கினா எல்லாமே இந்த மாசத்தை பண்ணுவாங்க ஒரு குடும்பத்தை அமைக்க பார்ப்பாங்க மெயினா வைகாசி மாசத்துல பாருங்களே ஒரு குடும்பத்தை சேர்த்து வைக்க தான் பாப்பாங்க குடும்ப ராசி அது என்ன ராசி குடும்ப ராசி அப்படிப்பட்ட மாசம் தான் இந்த வைகாசி மாசம் அப்படி இந்த மாசத்துல உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறேன் இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பாக்க போறோம் இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன் கம்பேர் பண்ணி பாத்துங்க லக்னம் என்பது உயிர் ராசிங்கிறது உடல் அப்புறம் உயிரை மீறி உடல் வேலை அது உங்களுடைய பிறப்பு ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க துல்லியமான பலனை பார்க்கலாம் பிறப்பு ஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்க கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பாக்கலாம் ராசிக்காரங்க ஏன்னா நீங்க ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க ராசி ரிசப ராசியா இருக்கும் ஆனா லக்னம் வேறையா இருக்கும் லக்னத்துல இருந்து எந்தெந்த கிரகம் யோகமான கிரகம் இருக்கும் பாருங்க அந்த யோகமான கிரகம் இப்ப திசா புத்தி நடத்துதா அதுன்னு பாருங்க அதான் திசா புத்திங்கிறது அது நல்ல இடத்துல இருக்குதா புத்திக்கு புத்தி இப்ப புத்தி நடத்தக்கூடிய திசையை விட்டுருங்க புத்தி கிரகம்னு ஒரு கிரகம் இருக்கும் அது உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து நடத்துதா அதான் இப்ப பலனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் யோகமான இடத்துல இருந்தா யோகமான பலனை கொடுக்கும் நீங்க பிறந்த லக்கணத்தை வச்சு நீங்க பிறந்த கிரியை பார்த்தீங்கன்னா நேரம் அதான் லக்ன புள்ளிங்கிறது ஒரு உயிர் எப்ப ஜனமாயிலோ அதான் லக்ன புள்ளி உங்க பிறந்த நேரத்தை வச்சுதான் லான் போட்டிருப்பாங்க அதான் உயிருங்கிறாங்க அதனாலதான் லக்னம் என்பது உயிர் ராசிங்கிறது உடல்ங்கிறாங்க இந்த உடல் வேலை செய்யாதுங்க அப்ப அந்த லக்னத்துக்கு எந்தெந்த கிரகம் எந்தந்த இருக்குது உங்களுக்கு எந்த இடத்துல திசா புத்தி இடத்துல பாத்துக்கிட்டு இருப்பாங்க ஒரு துல்லியமான பலன் பார்க்கலாம் ஆனா எல்லாத்துக்குமே இறைவன் கர்மவனை கொடுத்துருவாரு யாருக்குமே கர்மவினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மவினை இறைவன் அது எப்ப வேலை செய்யணும் சொல்லி பாத்தீங்களா திசா புத்தின்னு அந்த புத்தி காலத்துல கண்டிப்பா அந்த சந்திச்சு சந்திச்சுதான் ஆகணும் பெருசா உள்ள பாதிப்ப சின்னதா குறைக்கிறது பரிகார முறையில இருக்குது நம்முடைய முன்னோர்கள் முனிவர்கள் சித்தர்கள் மகான்கள் ரிஷிமார்கள் நிறைய பரிகாரத்தை வச்சாங்க நீ இந்த கிரகத்தை வழிபாடு பண்ணா இந்த பரிகாரம் சரியாகுங்கிறாங்க இப்படிப்பட்ட பிரச்சனை சரியாகும் இந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணா இந்த கிரகத்தை போய் கும்பிட்டா இந்த பிரச்சனை சரியாகுங்கிறாங்க அதனாலதான் தெய்வ கோயில வச்சாங்க சில பேர் உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரமும் இருக்குது வாழ்வியல் பரிகாரம் சொல்லுவாங்க பரிகாரத்துல ரெண்டு முறைகள் இருக்கு இது எல்லாமே அதுக்கு இந்த கிரகத்தியத்தாலும் நம்ம மாறிக்கிட்டோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனை பெருசா உள்ள சின்னதா குறைக்கலாங்க அதுக்கு தாங்க பரிகாரங்கிறது இப்ப இந்த வைகாசி மாசம் என்ன யோகத்தை உங்களுக்கு கொடுக்கப்போற இதை பாப்பா இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம் குணத்தை சொல்லி பலனை கொடுக்குறோம் ஏன்னா ரிஷப ராசிக்கார நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்காங்க எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க ஒரு சில பேரு திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்காங்க அனைவருக்குமே பொங்காலம் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா குரு அருள்லேயே திரு அருளே கிடையாது நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் தான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே நம்முடைய ஆன்மீக பயணம் உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும் இப்ப கிரக அமைப்பு எங்க இங்கே சஞ்சார செய்கிறோம் பாப்போம் பொதுவா பாருங்க ஒரு ஆசிலே சூரிய பகவான் சுக்கர பகவான் குரு பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க ரிஷபராசில ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்தார் கன்னிகா ராசில பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்தார் அடுத்து பாவத்துல செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சார செய்யறாங்க ராசில பன்னிரெண்டாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சார செயார் இதுல மூன்று பேர்ச்சி இந்த மாசத்துல வரும் வைகாசி மாசத்துல மட்டும் மூன்று கிரகப்பயிற்சி வரும் செவ்வாய் பகவான் பாருங்க சொந்த வீட்டுக்கு வர்றாரு சொந்த வீட்டுக்கு வர்றார் என்னைக்கு பத்தொன்பதாம் தேதி அப்புறம் வைகாசி பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் சொந்த வீட்டுல பாதம் பதிக்கிறார் ஆட்சி பலமாகிறார் அடுத்து பாத்தீங்கன்னா புதன் பகவான் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு என்றாகிறார் ரிஷபத்துல கால் வைக்கிறார் மூணாம் தேதி சுக்கர பகவான் சொந்த வீட்டுல வந்து உங்க வீட்டுல உட்கார்றார் சொந்த வீட்டுல சுக்கரன் சூப்பர் யோகம் யார் எந்த யோகம் இல்லை சொந்த வீட்டுல சுக்கரன் சூரியன் எல்லா கிரகமும் மூணு கிரகம் என முக்கூட்டு கிரகமா நிக்குதுங்க வைகாசிங்கிறது இது மிகப்பெரிய ராஜயோகம் உள்ள டைம் தான் நான் சொல்லுவேன் என்னம இருக்கக்கூடிய இடம் ஸ்ட்ராங்கா இருந்தா எல்லாமே நல்லா இருக்கும்ல இருக்க இடத்துல நல்லா பேச போட்டா பில்டிங் ஏத்தலாம்ல இன்னைக்கு எவ்வளவு ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய நேரம் இந்த நேரம் வருது இதுக்கு முன்னாடி கடுமையான விரைய செலவை பார்த்துட்டாங்க ரிஷபராசிக்கிற கடுமையான செலவு வாழ்க்கையில பார்க்காத சரித்திர செலவு குடும்ப ரீதியாக கணவன் மனை ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயத்துல தடை கூட்டு தொழில பிரச்சனை நண்பர்கள்ட்ட பிரச்சனை பழக்க பிரச்சனை எல்லாமே பார்த்துட்டாங்க எல்லாமே சரியாக இல்லை நான் சொல்றது இதுக்கு முன்னாடி எந்த ஒரு காரியம் ஒரு சரியான ஒரு யோகத்தை பார்க்க முடியல நண்பர் எதிரி மாதிரி மாறினா ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சு வேலை உத்தியத்துல டிரான்ஸ்பர் ஆகிட்டாங்க வேலை உத்தியம் சரியாக ஒரு அமையலை இன்னும் நிரந்தரமா வேலை கிடைக்கல அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க படிக்கக்கூடிய மாணவன் எல்லாம் படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள் ஏன்னா படிப்புக்குள்ள கிரகமே போய் நீசமா இருந்துச்சுல கல்விக்காரகன் யாரு புதன் தானே அவரு நீசமா இருந்தாருங்க ரெண்டு அஞ்சு ரெண்டுமே தடுங்க பூர்வீசத்து இடத்துல கழகத்துல பிரச்சனைங்க குடும்பத்துல பிரச்சனைங்க பணத்துல பிரச்சனைங்க பொருளாதாரத்துல பிரச்சனைங்க நீசமான புதன் நான் சொல்றேன் யாருஜா தசாபத்தி சரியா இல்லையா நான் சொன்ன விஷயம் எல்லாம் கேட்டு பாருங்க ஆமான்னு சொல்லுவாங்க இதெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்துச்சு இனிமேல் இருக்குமா இருக்க கூடாது அவ்வளவுதான் இனிமேல் இருக்காது ஏன்னா சுக்கரம் உங்க சொந்த வரார் வர்றாரு நீங்கதான் இதுக்கு முன்னாடி போய் மறைஞ்சிருந்தீங்களே இப்ப ஸ்டெடியா வந்து நிக்கிறீங்களே அப்ப ஸ்டெடியான பலனை கொடுக்க போறாருங்க எதிர்பார்க்காத ஒரு பலன் வாழ்க்கையில சரித்திரம் படைக்கக்கூடிய பலன் முதல் பலன் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய நேரங்க எங்க எடுத்தவன வீடு வண்டி வாகனம் சொல்றீங்க சூரியன் வந்துட்டாருங்க ஒரு ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதி அவர் தாங்க வீடு இடம் பூமி வண்டி வாகனம் சொத்துக்கு அதிபதி அப்ப ஏதோ சொத்தோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்க போறீங்க பூர்வீக சொத்து பூர்வீ உள்ள கழகம் சரியாக போகுதுங்க சூப்பரான ஒரு டைமிங் வெளிநாடு வெளியூர் போனா கண்டிப்பா நிறைய போய்விங்க இந்த வீடை கட்டுங்க இல்ல வெளிநாடு வெளியூர் போங்க பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் குடும்பத்துல வரலாறு படைக்காத வருமானம் வரும் நான் தான் பஸ்டே சொல்றேன் தங்கம் பொன் பொருள் நகை பணம் இது வாங்குற உங்களுக்கு இருக்கான்னு கேட்டா இருக்கு ஆமா அவ்வளவுதான் சுக்ரன் உருவ தொர்றாருங்க சுக்ரன் உருவ தொடர்றாரு அப்ப இங்க வருமானம் தங்கத்துக்குடிய கிரகத்தால உங்களுடைய ராசி அதிபதி வந்து தொட்டுட்டாதான் இங்க தங்கம் வரணும் உங்க வீட்டுல அப்ப குடும்பத்துல தங்கம் வருமா வராதா வெளிநாட்டு உள்ளவங்க தங்கம் வாங்கி அனுப்புவாங்க பாருங்க இப்ப ஏன் வெளிநாட்டுல உள்ளவங்க வாங்கி அனுப்புவாங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு பண்ணாவுல வந்திருக்கா யாரு புதன் இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு போனா போனாவே வெளிநாடு வெளியூர் கரன்சி உங்க வீட்டுக்கு வந்து ஆகணும்னு அர்த்தம் அப்போ தங்கம் பொன் பொருள் நகை எல்லாமே வாங்குறது பண்றத நம்ம இந்த காலத்தை பண்ணிக்கலாம் வேலை உத்தியோகத்துல கண்டிப்பாக ஒரு வேலையில இடமாற்றம் உங்களுக்கு இருந்திருக்கும் இனிமே மாத்திருவீங்க வேலை மாற்றம் நிறைய பேருக்கு இருக்கேன் என்னை பொறுத்தவரையும் ரிஷபராசிக்கு சூப்பர் வேலையா கொடுக்குறாரு நிரந்தரமான வேலை உத்தியோகம் இடமாற்றம் கிடைக்குது அது நல்ல மாற்றமா வருது பிடிச்ச மாதிரி வேலை பார்க்க போறீங்க வெளிநாட்டில் வேற கம்பெனி அப்ளை பண்ணிருப்பீங்க கிடைச்சிருக்காங்க ஆனால் இப்போ கிடைக்கும் உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிடும் சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியவங்களாம் சூப்பராக இருக்குது தொழிலுக்கு நல்ல டைமிங் படிக்கக்கூடிய மாணவங்களுக்கு எந்த சப்ஜெக்ட் எடுத்து படித்தாலும் சரி இப்போ நீங்க கேட்குற சப்ஜெக்ட் கிடைக்கும் அவ்வளோதான் வைகாசி மாதத்துல நீங்கள் கேட்கிற சப்ஜெக்ட் எடுத்து படிப்பீங்க ஞானம் சூப்பராக இருக்கும் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நம்பளுக்கு கண்டிப்பாக எழுதுங்க அரசாங்க வேலை நிறைய பேருக்கு ரிஷபராசி சூப்பராக இருக்கு பார்த்துக்கோங்க கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும் திருமண பேச்சு நிறைய பேர் பேசுவாங்க திருமணத்தை முடிச்சிருவாங்க நிறைய பேருக்கு நடக்காலங்களாம் திருமணம் கண்டிப்பா நடந்துடும் நான் திருமணத்துக்கு எந்த ஒரு தடையுமே சொல்ல மாட்டேன் ஏழுக்குடைய பதினோராம் இடத்துல போய் செவ்வாய் உட்காந்துருக்காருங்க அப்ப திருமண பேச்சு முடிஞ்சிருங்க காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லா யோகத்தையும் கொடுத்துருவாருங்க இது எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு உடம்பு சார்ந்த பிரச்சனையுமே வராது உடல் பிரச்சனை இல்ல அரசியல் பில் சூப்பரா இருக்கும் அரசாங்க பில் நல்லா இருக்கும் சொந்தமா தொழில் பண்றாங்க ஜாதத்தை பாத்துக்கிட்டு திசா புத்திய பார்த்துட்டு ஆரம்பிச்ச சூப்பரான டைமிங் சனி குருவோட கால அதனால சொல்றேன் குரு குரு அதிபதி வந்து சுக்கர பகவான் மூணாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி மூணு அப்ப கண்டிப்பா தொழில் பண்ணலாம் நல்ல ஒரு யோகமான டைம் இருக்குது அதனால சொல்றேன் இந்த யோகம் எல்லாமே சூப்பரா அதே மாதிரி லாட்ரி யோகம் நம்ம ஜாதம் கேட்கவில்லை லாட்ரி யோகத்தை பத்தி கண்டிப்பா நூத்துக்கு நூறு உண்டு சூப்பரான யோகத்தை கொடுத்த மெயினா எழுத்து கணிதம் சம்பந்தப்பட்ட வேலை கமிஷன் ஏஜென்சி ஷேர் மார்க்கெட்டிங் கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட பீல்டு நகை சம்பந்தப்பட்ட ஃபீல்டு அடுத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு வெளியில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் ஏற்றுமதி இறக்குமதி நபர்கள் உணவு சம்பந்தப்பட்ட துறையில பார்க்கக்கூடிய நபர்கள் கலை சம்பந்தப்பட்ட துறையில பார்க்கக்கூடிய நபர்கள் கட்டிடத்துறை அன்பர்கள் எல்லா யோகமும் சூப்பரா இருக்கு இந்த ஐகாசி மாசம் நான் கெட்ட பலனும் சொல்ல மாட்டேன் நல்ல டைமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறேன் உடல் பதிலுமே கிடையாது ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க இந்த வைகாசி மாசத்துல இந்த ரிஷபர ஆசிக்காரங்க ஒரு சுபகாரியம் வீட்டுல கண்டிப்பா நடக்க போகுது இதுதான் பலர் குடும்பம் குழந்தை இது எல்லாமே நடை கிடைச்சிடும் குழந்தை பையனா குழந்தை பையன் கண்டிப்பா கிடைச்சிடணும் நல்ல அனுபவத்தை அணுகு அமைச்சு இப்போ இப்ப நம்ம நான் நட்சத்திரம் பண்ணுவோம் பாப்பா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும் உங்க தைரியத்துக்கு ஏத்தப்போ அணுகலம் கண்டிப்பா கிடைச்சிடும் கண்டிப்பா இடமோ வீடோ வண்டியோ வாகனம் பூமியோ வெளியூரோ இடமாற்றமோ கண்டிப்பா பண்ணுவீங்க தொழில் வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரும் பாருங்க வைகாசி பிறந்த உடனே வெற்றியா வரும் பாருங்க வெற்றிக்குன்னு நீங்க பிறந்தவங்க வெற்றியை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பீங்க நிறைய இட பிரச்சனை சரியாகும் சொத்து பிரச்சனை சரியாகும் வண்டி வாங்குவீ வாகனம் வாங்கி வண்டி மாத்துவீங்க எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது கார்த்திகை நட்சத்திர பிறந்தவங்க அடுத்து ரோஹி நட்சத்திர பிறந்தவங்க அன்ப காட்டக்கூடிய குணம் இருக்கும் உங்க அன்புக்கேத்த அனுகூலம் கிடைக்க போகுது குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இருக்க போகுது ஒரு இன்பமான குணம் வரப்போது தைரிய குணம் வரும் தன்னம்பிக்கை விட மாட்டீங்க விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கற எண்ணங்கள் கூடும் அதே மாதிரி பயணங்கள் வருமானம் கிடைக்கும் படிப்பு கல்வி நல்லா இருக்கும் உத்தியோகத்தில் உயர்